நமது ஆலயத்தினுடைய அறங்காவலர் சிரூர் அண்ணன் கே முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. கிராமத்து சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை பற்றிய நரியனேந்தல் கிராம மக்கள், பக்தகோடி மக்கள், குடிமக்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
அடுத்தபடியாக S M U K K திருப்பணிக்குடைய தலைவர் அருமை அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு நரியனேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நமது ஆலயத்தை முற்றிலுமாக புனரமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நிலை ராஜகோபுரம், விரிவுபடுத்தப்பட்ட சுற்றுச்சுவர், ரெண்டா இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல சதுர அடியில மகா மண்டபம். அதுபோக நம்ம குடிமக்கள் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டது, பொம்பளை பிள்ளைலாம் ரொம்ப சிரமப்பட்டது, காலை கடியில கலைக்க முடியாது, அதற்கு மிகுந்த சிரமப்பட்டு குடிமக்களாகிய உங்களுடைய பெரும் ஒத்துழைப்புல நவீன கழிவறை குடியரடை கட்டப்பட்டு இன்னைக்கு எல்லாருமே பயன்படுத்திருப்பீங்க. அதற்காண்டி கமிட்டிக்கு குடிமக்கள் சார்பாக பலத்த கரகோஷத்தை கொடுங்க. ஏன்னா வயசுக்கு வந்த பிள்ளையெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டோம். அது வசந்த நமக்கு தான் தெரியும் என்னென்ன சிரமப்பட்டோம். ஆம்பளையால எங்கனாலும் ஒதுங்கணும். இன்னைக்கு பெண்களுக்கு உடைமாற்று அறையில இருந்து எந்த நேரம் போட்ல தண்ணி போட்டு முடி இறக்குனா குளிக்க முடியாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு எப்போ வந்தாலும் சரி உரிமையா அந்த பாத்திரமை திறந்து பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு எஸ்எம்யூகேக்கு பெரும் முயற்சி எடுத்து உங்களுடைய ஒத்துழைப்புனால, பூசாரியுடைய ஒத்துழைப்புனால, கிராம பொதுமக்களுடைய ஒத்துழைப்புனால இந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்கோம். திருப்பணிகளுடைய பொருளாளர் அருமை அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது கிராமத்து சார்பாக.
பொன்னாடை போர்த்திய நரியனேந்தல் கிராம கிராமத்தார்களுக்கு மிக்க நன்றி.
அடுத்தபடியாக செயலாளர், நமது செயலாளர் அவர்களுக்கு நரியனேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக ஜீவானந்தம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்தபடியாக
கிராமத்து மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கௌரவ தலைவர் ஐயா கே தர்மராஜ் அவர்களுக்கு இப்பொழுது நரியனேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அடுத்தபடியாக கௌரவ தலைவர் கே சுப்பிரமணியன் அவர்களுக்கு கிடாவட்டு பூசாரி வகைரா அவங்களுக்கு நரியனேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்தபடியாக துணைத் தலைவர் திரு வெள்ளச்சாமி ஐயா அவர்களுக்கு நரியனேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
நரியனந்த கிராமுக்கு மனமார்ந்த நன்றி.
அடுத்தபடியாக துணை செயலாளர் சிரூர் ராமராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து நரியனேந்தல் கிராம மக்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இப்படி வாங்க, போட்டா போடுங்க, போட்டா போடுங்க. பொன்னாடை பொறுத்த சரியா?
கிராமத்தின் சார்பில் பொன்னாடை பொருத்தியவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
நன்றியெல்லாம் சொல்ல வேணாம்ப்பா. டக்குன்னு பேரை மட்டும் வாசி, லேட் ஆகுது.
ஒருங்கிணைப்பாளர் நல்கிராமம் ஜீவான் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
நான் சொல்றேன். எஸ்எம்யூகே
எனக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்திய கிராம பொதுமக்களுக்கு அன்பான நன்றி.
மாலையெல்லாம் அணிவிக்கலங்க. எஸ்எம்யூகே திருப்பணி குழுவின் நட்சத்திர பேச்சாளர் ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர்த்தீஸ்வரன் அவர்களுக்கு நரியனேந்த மக்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணே அடுத்து சொல்லுண்ணே.
கிராம பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
செயற்குழு உறுப்பினர் ஐயா எம் துரைப்பாண்டி அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக இப்பொழுது மாலை மரியாதை செய்யப்படுகிறது.
வராரு வராரு,
அதற்கு அடுத்தபடியாக எம் ராஜாங்கம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதெல்லாம் வேணாம்ண்ணே, அதெல்லாம் கிராமம் தானே புத்துது.
இப்பொழுது எம் ராஜாங்கம் ஐயா அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
வேலையா வேலையா
ஏ எம் வேலு ஐயா அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
டி பூசத்துறை
பொன்னாடை போர்த்தி கௌரவித்த நரியனேந்தல் கிராமத்திற்காக எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோவிலினுடைய முத்தையா சுவாமியினுடைய நடைமுறை பூசாரி ஐயா பி பூசத்துறை அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
தங்கதுரை முத்துசாமி, பாலகிருஷ்ணன்,
ஐயா கே தங்கத்துரை அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சுரேஷ் பாபு,
சி முத்துசாமி ஐயா அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. எம் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. பி சுரேஷ் பாபு பி சுரேஷ் பாபு அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மணியனே மணியனே அடுத்து அடுத்து
பி மணிகண்டன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அர்ஜுனன்,
எஸ் அர்ஜுனன் அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ராஜேஷ் கண்ணா,
சி ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. எஸ் சிங்கத்துரை அவர்களுக்கு நரியனந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எம்பி
சபரிபாண்டியன் அண்ணன் அவர்களுக்கு நரியனேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அடுத்து அடுத்து அவன்கிட்ட கொடுங்க, டக்குன்னு கொடுங்க.
அடுத்து சிவகுமார், சிவகுமார் ஆர் ராம சிவகுமார் அண்ணன் அவங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
சிவகுமாருக்கு அடுத்து,
அடுத்து எஸ்பி கார்த்திகேயன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
கார்த்திக் அடுத்து, பிரபுகண்ணே பிரபுகண்ணே வெளியே போயிருக்காப்ல.
பிரபுக்கண்ணன் வெளியே போயிருக்காங்க. திருமதி
முருகேஷ்,
பொன்னாடை படுத்திய கிராமத்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரபுக்கண்ணன், பிரபுக்கண்ணன் பிரபுக்கண்ணன் வெளியே போயிருக்காங்க. ஆமா. அடுத்து முருகேஸ்வரி சரவணன், திருமதி Murugeswari Saravanan S M U K K திருப்பணிக்குடைய ஒரே மகளிர் அணி,
பாலமுருகன், கூப்பிடு கூப்பிடு சொல்லி இருக்கு பாலமுருகன், வெங்கடேசன்,
அவர் வெளியே போயிருக்காரு. பாலமுருகன், பாலமுருகன் அவர்கள் வந்து வெளியே போயிருக்காங்க. அடுத்து வெங்கடேஸ்வரன் அண்ணன்,
பாலமுருகன் பாலமுருகன்
ஆமா, இந்த பாலமுருகன் சார்பாக அவர் பையனுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நன்றி சொல்லலாம்ல? ஆமா.
அவ்வளோ.
கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இந்த எஸ்எம்யூகேகே திருப்பணிக்குழு துவக்கத்திலிருந்து நேற்று போட்ட மீட்டிங் வரைக்கும் கூட்டம் நடத்துவதற்கு பெரும் உதவியாக இருந்த மதுரை ஆயிர வைசியர் மஞ்சபுத்து மகாசபை செட்டியார் மண்டபத்திற்கு அதனுடைய தலைவர் பாலசுப்ரமணியம் பக்கிரிசாமி அவர்களுக்கு எஸ்எம்யூகேகே திருப்பணிக்குழு சார்பிலே மரியாதை செய்யப்படுகிறது. கைதர் கைதட்டுங்க. எஸ்எம்யூகேகே திருப்பணி குழுவினருக்கு இரண்டு வருட காலமாக மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பூசாரி வகைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நரியனேந்தல் கிராம பொதுமக்கள் அவர்களுக்கும் இரு கரங்கூப்பி மரியாதையை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் எங்களுக்கு ஒத்துழைப்பை தருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அடுத்து மதுரை திருவாரூர் ஆயிரவசிய மஞ்சப்புத்தூர் மகாசபை சார்பாக
மதுரை திருவாரூர் ஆயிரவைசியா மஞ்சப்புத்தூர் சங்கத்தின் இந்த உச்சியாவுகளுக்கு ஒத்துழைத்த எஸ்எம்யூடிசி கமிட்டிக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாப்பிள்ளை சீனிவாசன் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவிக்கிறோம்.
ஐயா வரிசையா போட்டே வா.
அடுத்து செயலாளர் ஜீவானந்தம், செயலாளர் ஜீவானந்தம் அவர்கள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொருளாளர் அண்ணன் முத்துராமலிங்கம்,
அண்ணே குழு பணம் எடுத்துக்கலாம்ண்ணே, குழு பணம் எடுத்துக்கிடுவோம், கோச்சுக்கிறாம குழு பணம் எடுத்துக்கிடுவோம்.
பொருளாளர் அண்ணன் முத்துராமலிங்கம் லிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. கௌரவ தலைவர் ஐயா தர்மராஜ், கௌரவ தலைவர் ஐயா கே சுப்பிரமணியன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
துணைத் தலைவர் வெள்ளைச்சாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. துணை செயலாளர் ராமராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒருங்கிணைப்பாளர் எஸ் ஜீவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒருங்கிணைப்பாளர் எஸ் ஜீவா டி ஆர்த்தீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அவர் போடுங்க, அவர் போடுங்க, அடுத்து அவர் போடுவான்.
எம் துரைப்பாண்டி செயற்குழு உறுப்பினர் ஐயா துரைப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ராஜாங்கம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஏ எம் வேலு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அண்ணே இருங்கண்ணே, இருங்கண்ணே, அவசரப்படாங்கண்ணே, இருங்க. நீங்க பாட்டுக்கு அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
அப்பத்த வருவாங்க.
அண்ணே அண்ணே இருங்கண்ணே, இருங்கண்ணே, கொஞ்சம் பொறுங்கண்ணே.
நடைமுறை பூசாரி ஐயா பூசத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இங்க இங்க இருக்காரு, இங்கே இருக்காரு.
கே தங்கத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
தங்கதுரனே, தங்கதுரை அடுத்து யாரு?
முத்துசாமி ஐயா
ஓகே
முத்துசாமி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. பாலகிருஷ்ணன் ஐயா,
பாலகிருஷ்ணனே இருக்கீங்க இல்ல? அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க.
சுரேஷ் பாபு அண்ணன் சுரேஷ் பாபு அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நம்ம பொத்தணும், நம்ம பொத்தும் போது பார்ப்போம்,
மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. சுரேஷ் பாபு, மணிகண்டன்.
பார்ப்போம், பார்ப்போம் பொறு.
எஸ் அர்ஜுனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அர்ஜுனனே அடுத்து நீங்களா? அர்ஜுனன் அடுத்து யாரு?
சி ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ராஜேஷ் கண்ணா இல்ல, அடுத்து
எஸ் சிங்கத்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இந்த அந்த அந்த வர்றாரு. அதுக்கடுத்து அதுக்கடுத்து
திரு எம்பி சபரிபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
நாடார்
அடுத்தபடியாக ஆர் சிவகுமார் சிவகுமார் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பேசணுமாங்கய்யா? இருங்க இந்த ஒரு நிமிஷம், ரெண்டு பேர் தான்.
அடுத்து எஸ் பி கார்த்திகேயன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து எல் பிரபுக்கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
வரல வரல.
அடுத்து முருகேஸ்வரி சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அடுத்து பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
ஏ பாலாமுறை மையன், பாலா மையன் எங்க இருக்காரு? பாலா மையன்,
அடுத்து வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வெங்கடேசனே, வெங்கடேசனே,
வெங்கடேசனே வாங்கண்ணே, வாங்கிட்டீங்களா?
அது அது பிரபு கண்ணனுக்கு தான் வாங்கியிருக்காரு. அண்ணே பிரபு கண்ணன்கிட்ட கொடுத்துருங்க. வெங்கடேசனே மேலே வாங்க.
வெங்கடேசன் வெங்கடேசன் போட்டுருங்க.
நம்ம போடுறது கொடுக்கணும். ஆ பிரபு கண்ணனுக்குள்ள கொடு கொடுத்துருங்க. அவங்க கையில் கொடுத்துருங்க, அவங்க கையில் கொடுத்துருங்க.
அடுத்து
ஏய் இருப்பா. எஸ்எம்யூகே திருப்பணி குழுவிற்கு உள்ள அனைத்து உறவுகளுக்கும் மரியாதை செலுத்திய மதுரை திருவாரூர் ஆயிர வைசிய மஞ்சப்புத்தூர் செட்டியார் மகாசபை அவர்களுக்கு கோடான கோட நன்றிகளை எஸ்எம்யூகே திருப்பணி குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எஸ்எம்யூ கேகே திருப்பணிக்குழு கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த புண்ணிய பூமியில் சொல்லப்போனால் பெரிய கொடை வள்ளல்கள் இங்கே நிறையா இருக்கிறாங்க. எப்படின்னா அது வந்து ரெ ரெண்டு கோடி திட்டம். அதை வந்து ஒரு சின்ன பையன், என் அண்ணன் பையன் சீனி அவ்வளவு அழகாக செஞ்சு இதை ஒரு பெருமை படைத்ததாக ஒரு சாதனையை உண்டாக்கி விட்டாங்க. அந்த குழு மிகப்பெரிய சாதனையை உண்டாக்கி விட்டது. அப்போது நாங்கள் வந்து திருவாரூர்லேருந்து இது வந்து இவர்களை பாராட்ட வேண்டும் என்றே நாங்கள் இங்கே வந்தோம். எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை இங்கே கொடுத்துருக்காங்க. எப்படின்னா எல்லாருமே நிறையா காசு அள்ளி விட்டுட்டாங்க. அதுவும் ஒரு இப்போ ஒரு பத்து இருபது நாளாக பார்த்தா அந்த முத்தையா ஆப்பில் பார்த்தேன்னா வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி நல்ல ஒரு தயால குணம், சாமிக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம். அதுவும் என்னமோ தெரியல, அந்த சீனி வந்து சின்ன பையன், அந்த சின்ன பையனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை இந்த முத்தையா சாமியும் உச்சியையா சாமியும் சேர்ந்து அவங்களுக்கு நல்ல அருளை கொடுத்துருக்காங்க. இந்த கிராம மக்கள், இங்கே உள்ள சுற்றி உள்ள கிராம மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஏன்னா அந்த தம்பி திருப்பணி குழுவில் முக்கியமாக செயலர், பொருளாளர், அப்புறம் வந்து எங்கள் சங்கத்து பொருளாளர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு அந்த சால்வை போட்டி அவங்கள மகிழ்விக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த மக்களுக்கு மிக நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வளோதானே?
அவர் மரியாதை செய்கிறார்.
இந்த வரேன்.
உங்க சமுதாய செட்டியார் சமுதாய சார்பா அவருக்கு போட்டிருக்கா. பிரபு கிராமத்து சார்பா பிரபு கண்ணுக்கு ஒரு துண்டு போட்டிருக்க.
நாடகம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு ஒரே ஒரே ஆள் ஒரே ஆள் பிரபுகண்ணன் மட்டும்தான்.
பிரபுக்கண்ணன், பிரபுக்கண்ணன் சொல்லுங்க. வாணே, இங்கே வாங்கண்ணே. ஒரு கோயில்
பிரபுகண்ணன் அவர்களுக்கு நரியனேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஊர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இங்கே வாணே, இங்கே வாணே, இங்கே வாணே.
அடுத்து வேற யார் கொடுத்துறா?
இல்லை இல்லை, பொருளாளருக்கு அவங்க புத்துறாங்கண்ணே, பொருளாளருக்கு அவங்க புத்துறாங்க.
இல்லை, பிரபுகண்ணனுக்கு தான் இப்போ போட்டிருக்கு.
அந்த அவங்க சார்பாக
ஆயிரம் வைசியர் சமுதாய சார்பாக பிரபுகரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஆ ரைட். வேற யார்? யாரு?
ஆ பொருளாளர் பொருளாளருக்கு அண்ணே முத்துராமனே, பொருளாளர் பொருளாளரை கூப்பிடுப்பா.
பொருளாளர் முத்துராமணன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ஆரம்பிச்சு கூட்டம் கலையுது.
ஆமா.
ஒன்றும் கலையலப்பா, எங்கே போக போகிறாங்க மக்கள் உள்ள? ஆ ஆரம்பிச்சோடனே வந்துடுவாங்க.
ஆ சரி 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 சரி.
இன்னும் இருக்கு.
அது இடையில சொல்லிக்கிறோம்.
அடுத்து யாரு? அவ்வளோதானே? செயலாளர்
ஆ முடிஞ்சு முடிஞ்சு.
சரி.
வேற யாருக்கு பண்ணணும்?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
வேற ஆ அவங்க.
எங்கள் சங்கத்து தலைவர், பொறுப்பாளர் எல்லாமே இந்த கட்டணம் உருவாகிறதுக்கே இவர் தான் பெரிய காரணம்.
ம் ம்
இவருக்கும் எங்களது
வாழ்த்துக்கள். இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ஆ ரைட். ம் அடுத்து அவ்வளோதானே?
ஐய்
சொல்லிடுவோமா? இப்போ சொல்லிடுவோமா? நீங்கள் ஆளுட எதிர்பார்த்த நாடகம் உதய தொடங்கிறது.
ஏய் பாபா, ஏய் உதவுங்களுக்கு நன்றி வணக்கம் சொல்லு அந்த ஐயாவுக்கு. ஐ ஐயா உங்க பேரும் சனி தானா?
சரி.
திருவாரூர்.
திருவாரூர், திருவாரூர் சபை தானே?
திருவாரூர்.
திருவாரூர்.
திருவாரூர் ஆயிர வைசிய மஞ்சபுது சபையிலிருந்து நமது கமிட்டியினருக்கு மரியாதை செய்ததற்காக அவர்களுக்கு கமிட்டியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கட்டடம் உருவாகிறதுக்கு இவர் தான் காரணம்.
சரி,
இவருக்கு எங்களுடைய நன்றி.
சரி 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 சரி. சந்தோஷம் சந்தோஷம். S M U K K கமிட்டியின் சார்பாக நரியனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பூசாரி வகைராக்களுக்கு பொன்னாடை ஊர்த்தி கௌரவிக்கப்பட இருப்பதால் அனைத்து பூசாரிகளும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அதெல்லாம் ஒண்ணு
எல்லாத்துக்கும் கட்டி விடுங்க. வர்றவங்க அத்தனை பேத்துக்கும்.
ஐயா பூசத்துறை பூசாரி அவர்களுக்கு S M U K K திருப்பணிக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். அடுத்து இவர் ஐயா பேர் என்ன?
பேர் சொல்லுங்க.
ஐயா அழகர் சாமி பூசாரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். ஐயா பாலசுப்ரமணியம் பூசாரி அவர்களுக்கு S M U K K சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். முத்துராசா அவர்களுக்கு S M U K K திருப்பணி குழு சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். அண்ணன் முத்துராமன் அவர்களுக்கு S M U K K சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். அடுத்து பூசாரி பாலசுப்ரமணியன் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். சரவணன் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். அவர் பேரு முத்துசாமி பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். தர்மராஜையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். கிடாவெட்டி பூசாரி ஐயா அவர் கிடாவெட்டி பூசாரி பேரு சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். வேலுச்சாமி பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். முத்துக்காமாட்சி ஐயா தர்மராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். பூசாரி முத்துக்காமாட்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். பூசாரி சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். பூசாரி ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறோம். ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்து சாமியாடி பூசாரி முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. பூசாரி ரகுபதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அருண்குமார் பூசாரி அருண்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. இன்னும் பூசாரிகள் வகையரா யார் இருந்தாலும் தயவு செய்து மேடைக்கு வந்து S M U K K திருப்பணி குழு சார்பாக மரியாதை பெற்றுக் கொள்ளும்படி உங்களை திருப்பணி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
குமார் சார்பா முத்துக்குமார் சார்பாக அவர்கள் தம்பி ராஜ்குமார் மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
முத்து முருகன் பூசாரி அவர்களுக்கு ஐயா பூசை முருகன் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மாமா முத்துராஜா பூஜாரி அவர்களுக்கு அவர்களின் சார்பாக அவர்கள் மகன் ராஜகுமார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அவர் காமாட்சிங்களே
சாமியாடி பூசாரி சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது. அறங்காவலர் முத்துப்பாண்டியன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி S M U K K திருப்பணி குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கிராம சாமியாடிகள் இருந்தால் தங்களது பெயர்களை கூறி பொன்னாடை வாங்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லு சொல்லு.
பிள்ளத்தி கருப்பு ஆலயத்திற்கு பூசாரியாக உள்ள
சாமியாடி பூசாரி சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
நல்கிராமம் கோவிந்தராஜ் அண்ணன், சீனிகரணேந்தல் முத்துராஜ் அண்ணன், பனைக்குளம் அரித்துண மச்சான் அர்ஜுனன் மச்சான். எஸ் எம் யூ கே கே கமிட்டியின் சார்பாக முத்தையா கோவில் அறங்காவலர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணே கோவிந்தராஜனே,
கோவிந்தராஜ் அண்ணன், சீனிகரணேந்தல் முத்துராஜ் அண்ணன், பனைக்குளம் அர்ஜுன மச்சான்.
வேற யாரு?
கோவிந்தராசன் கோவிந்தராசன் இப்ப
இந்தா, இந்தா.
இதுவரை சிறப்பாக பணியாற்றிய எஸ்எம்கே யூகே பணிக்குழுக்கு என் மனமார்ந்த நல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே வேற யாரு? அண்ணே அர்ஜுன் அண்ணா.
அண்ணன் அர்ஜுனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
வேற யாரு?
சபரிபாண்டியன்
இடுப்பகுடியைச் சேர்ந்த ஐயா லட்சுமணன் ஐயா அவர்கள் மகன்
உச்சியா தானே?
ஜெயமணி அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கொத்தாங்குளத்தை சேர்ந்த உச்சியையா சாமியாடி புதூர் எம்பி சபரிபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அண்ணே, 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 சபரிபாண்டியனுக்கு, சபரிபாண்டியனுக்கு
இல்ல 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 இருங்க, அந்த வருஷம் இன்னொரு சால் கொடுப்பா.
அங்க அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு. அண்ணே சால் கொடுங்கண்ணே.
பொருளாளர் எங்க?
கொத்தங்குளத்தை சேர்ந்த உச்சியையா சாமியாடி எம்பி சபரிபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. எங்கள் ஆற்றல் மிகு செயற்குழு உறுப்பினர்கள் அவரும் ஒருவர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த அவருக்கு இழுப்பகுடியைச் சேர்ந்த ஐயா லட்சுமணன் ஐயா மகன் ஜெயமணி அண்ணன் அவர்களுக்கு எஸ் எம் யூ கே கே டிரஸ்டின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய S M U K K திருப்பணி குழுவினருக்கு கொத்தங்குளம் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புகை அமர்த்துறது. சரி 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 சரி.
பிள்ளைத்தை கருப்பு சாமியாடி நல்கிராமம் கலைச்செல்வன் அவர்களுக்கு, முத்தையாசாமி சாமியாடி அவர்களுக்கு எஸ்எம்யூகே சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முத்துக்குமார் பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சீனிகரணங்களை சேர்ந்த மணிகண்டன் சாமியாடி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
மற்றும் வேறு கிராமத்தை சார்ந்த கிராம சாமியாடிகள் இருந்தால் தங்களது சால்வைகளை மேடையில் வந்து பெற்றுக் கொள்ளும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் சொல்லாமல் இருந்தால் அந்த சாமியாடிகள் தயவு செய்து எங்களை கோவிக்காத அளவுக்கு மேடையில் வந்து பொன்னாடையை வாங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மணிகண்டன் சீனிகரனேந்தல் மணிகண்டன் சாமியாடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நல்கிராமத்தைச் சேர்ந்த வேங்கை அண்ணன் சாமியாடி அவர்கள், கருப்பணசாமி பெட்டி தூக்குறவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக முத்துசாமி அண்ணன் தம்பி மகன் உச்சி முத்தையா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னும் சிறிது நேரத்தில் நாடகம் நடைபெற உள்ளதால் அமைதி காத்து இந்த சிறப்பான பக்தி பரவசமான நாடகத்தை அனைவரும் கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களும் மின்சார வாரியத்துறை வயர்மனும் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், அதற்கு அடுத்தபடியாக தீயணைப்புத்துறை அதிகாரி ஐயா அவர்கள் எங்கிருந்தாலும் தயவு செய்து காலம் கருதி மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நல்கிராமம் வேங்கை கருப்பணசாமி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நல்கிராமத்தைச் சேர்ந்த முருகன் காவடி எடுத்து ஆடும் சாமியாடி அவர்களுக்கு S M U K K கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வேற வேற அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதானே. இவ்வளவு நேரம் பொறுமை காத்தமைக்காக அனைத்து குடிமக்களுக்கும் எஸ்எம்யூகே சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மகமாயி நாடகம் ஆரம்பமாகிறது.
பொறுமை காத்த நமது நரியனேந்தல் மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு சினிமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் போடுற மாதிரி எல்லாரும் எதிர்பார்ப்போட நீங்கள் நாடகத்துக்காக இருந்தீங்க. நாங்கள் இங்கே மரியாதை செய்கிறதுக்காக உங்கள் நேரத்தை நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். தவறாக நினச்சிக்க வேணாம். உங்கள் நாடகத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள்.
நரியனேந்தல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக S M U K K trust சார்பாக காவல்துறை சார்பு ஐயா அவர்களின் ஆளாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா குழுவினருக்கும் கிராமத்தார்களுக்கும் சிவகங்கை தாலுகா காவல் நிலையம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.